வீடியோவில் என்ன பார்க்கணும்னு சொன்னால், தற்போது சமூக வலைத்தளங்களில் சோசியல் மீடியாக்களில் வைரலாக காணப்படுற ஒரு விடயம்தான், Covid vaccine போட்டவங்களுக்கு ஒன்று ஹார்ட் அட்டாக் மாரடைப்பு வரலாம், அல்லது ஸ்ட்ரோக் பாரிசவாதம் வந்து அவங்களுக்கு ஒரு பக்கம் மேலாக போகலாம், இல்லாட்டி மூளைக்கு இரத்த ஓட்டம் செல்லாமல் அதனால் பாதிப்புகள் ஏற்படலாம் என்ற ஒரு விடயம் வந்து வைரலாக பரவப்பட்டு கொண்டிருக்கின்றது. உண்மையாக இது எதன் பின்னர் பரவப்படுன்னு சொன்னால், அதாவது Covishield vaccine, அந்த அஸ்ட்ராசெனெகா என்ற நிறுவனம் வந்து ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியோடு சேர்ந்து corona காலங்களில் கோவிட்டை தடுப்பதற்காக ஒரு வேக்சினை கண்டுபிடித்தது. அந்த வேக்சின் யூகேயில் வேறு பேரில் அழைக்கப்பட்டாலும் இந்தியா போன்ற நாடுகளில் சீரம் இன்ஸ்டிடியூட் ஆஃப் இந்தியாவினால் அங்கே கோவிஷீல்டு என்ற பெயரில் இந்த வேக்சின் தயாரிக்கப்பட்டு அங்கே இந்தியா மக்களுக்கும் வழங்கப்பட்டது. அதே போன்று இந்தியாவோடாக இலங்கைக்கு வழங்கப்பட்டு அது இலங்கையிலே பொதுவாக சுகாதார சேவையில் ஈடுபடுகின்ற வைத்தியர்கள், அதே போன்று தாதியர்கள், ஏனைய ஊழியர்கள், ஏனைய சுகாதார ஊழியர்களுக்கும் வழங்கப்பட்டது. அந்த வழங்கப்பட்ட இந்த வேக்சின் யூகேயில் வழங்கப்பட்ட ஒருவர் அவருக்கு வேக்சின் போட்டிருந்து ஒரு பத்து நாளையில் அவருக்கு மயக்கம், தலை சுற்று வந்து அவர் மயங்கி விழுந்திருக்கிறார். அவருக்கு அங்கே மூளை சென்ற இரத்த ஓட்டத்திலே பாதிப்பு ஏற்பட்டு இருக்கின்றது. அந்த பாதிப்பினை அவர் இந்த அஸ்ட்ராசெனெகா வேக்சின் போட்டது மூலமாக தான் வந்ததுன்னு சொல்லி அவர் நீதிமன்றத்திலே ஒரு வழக்கினை பதிவு செய்திருந்தார். அந்த வழக்கு தற்போது வரையும் சென்று கொண்டிருக்கின்றது. கடந்த வாரத்திலே இந்த வழக்கிலே வந்து அஸ்ட்ராசெனெகா நிறுவனம் இந்த த்ரோம்போஸ் த்ரோம்போசைட்டோபீனியா சிண்ட்ரோம் என்பது இந்த அஸ்ட்ராசெனெகா வேக்சின் போடுவதற்கு ஒரு பக்க விளைவாக வரலாம் என்ற ஒரு விடயத்தை அவர்கள் நீதிமன்றத்திலே அவர்கள் இந்த வழக்கு செல்கின்ற போது அவர்கள் ஒப்புக்கொண்டிருக்கின்றார்கள். தற்போது அந்த விடயத்தை வைத்து சமூக வலைத்தளங்களில் தற்போது எந்த Covid vaccine போட்டாலும் அவருக்கு வந்து ஹார்ட் அட்டாக் வரலாம், அல்லது இந்த மூளைக்கு இரத்த ஓட்டம் செல்கிற இடங்களில் இரத்த குழாய்களிலே இந்த இரத்த உறைதல் நோய் ஏற்படலாம் என்ற ஒரு விடயம் வந்து வைரலாக பரவப்பட்டு காணப்படுகின்றது. இரண்டாயிரத்தி இருபது இருபத்தோராம் ஆண்டு காலப்பகுதியிலே Covid நைன்டீன் வைரஸ் வந்து வேகமாக பரவி இருந்தது. அந்த காலத்திலே வயதானவர்களும் நீண்ட கால நோயுடையவர்களும் அந்த வைரஸ் மூலமாக பாதிக்கப்பட்டு நிறைய பேர் கோவிட் நியூமோனியா வந்து இறந்திருந்தார்கள். அதே போன்று கோவிட் வைரஸ் உண்டாக வருகின்ற ஏனைய சில நோய்களுடாகவும் இறந்திருந்தார்கள். அப்போது இந்த வைரஸ் பரவலை கட்டுப்படுத்த வேண்டும் என்பதற்காக நிறைய கம்பெனிகள் போட்டி போட்டுக்கொண்டு இந்த வேக்சின்களை உருவாக்க தொடங்கியது. அதில் சினோஃபார்ம், ஃபைசர், மொடர்னா, ஸ்புட்னிக் அதே போன்று தயாரிக்கப்பட்ட ஒரு வேக்சின் தான் இந்த கோவிஷீல்டு என்ற வேக்சின். ஆறு வேக்சின்கள் கண்டுபிடிக்கப்பட்ட பின்னர் corona வைரஸ் பரவலானது முழுமையாக கட்டுப்பாட்டில் வைக்கப்பட்டிருக்கின்றது. உண்மையாக இந்த Covishield vaccine போட்டால் இந்த பக்க விளைவுகள் வருமா என்பதை பார்ப்போம். இவ்வாறு இந்த Covishield vaccine போடுகின்றவர்களுக்கு பத்தில் ஒரு பேருக்கு வந்து போடப்பட்டதிலிருந்து ஒரு கிழமைக்குள்ளே அவர்களுக்கு காய்ச்சல் வரலாம், குளிர் நடுக்கத்தோடு காய்ச்சல் வரலாம், போட்ட இடத்திலே வீக்கம், அதே போன்று அலர்ஜிக் போன்ற விடயங்களும் வரலாம். இவையெல்லாம் பத்தில் ஒருவருக்கு, அதாவது பத்து பேருக்கு நான் வேக்சின் போட்டோம்னு சொன்னால் அதிலே ஒருவருக்கு வரலாம். அது கிட்டத்தட்ட ஒரு கிழமைக்குள்ளே வந்துவிடும். அதே போன்றுதான் சிலருக்கு என்ன செய்யும்னு சொன்னால், அதாவது கிட்டத்தட்ட நூறு பேரில் ஒருவருக்கு வந்து தலை சுற்று, வயிறு வலி, அதிகமாக வியர்த்தல் போன்ற விடயங்கள் வந்து கிட்டத்தட்ட நூறு பேரில் ஒரு ஆளுக்கு வரலாம். அதுவும் வந்து கிட்டத்தட்ட வேக்சின் போட்டதிலிருந்து இரண்டு கிழமைக்குள் வந்துவிடும். அதன் பின்னர் வந்து எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. மூன்றாவது விடயம் தான் இந்த த்ரோம்போசிஸ் அண்ட் த்ரோம்போசைட்டோபீனிக் சிண்ட்ரோம். இந்த சிண்ட்ரத்தில் என்ன நடக்கும்னு சொன்னால் நம்முடைய இந்த குருதி சிறுதட்டுகள், அதாவது பிளேட்லெட்கள் குறைவடையும். அதே போன்று நம்முடைய இரத்த நாளங்களில் அல்லது நாடிகள், அதாவது பொதுவாக சொல்ல போனால் இரத்த குழாய்களில் இந்த இரத்த உறைதல் ஏற்படும். இந்த இரத்த உறைதலை பொறுத்தவரையில் நம்முடைய நாளங்களிலே வந்து அதிகமாக ஏற்படும். இந்த பக்க விளைவை பார்த்தோம்னு சொன்னாலும் வேக்சின் போட்டதிலிருந்து கிட்டத்தட்ட நான்கு தொடக்கம் ஆறு வாரங்களுக்குள்ளே இவ்வாறான பக்க விளைவுகளும் வந்து அது இல்லாமல் போகலாம். ஆனால் தற்போது மீடியாக்களில் பரவப்படுற விடயம் என்று சொன்னால் Covid vaccine போட்டவர்கள், அது எந்த வேக்சினாக இருந்தாலும் அது தற்போது அவர்களுக்கு இந்த பக்க விளைவுகள் வரலாம். அதாவது இந்த குருதி உறைதல் பக்க விளைவுகள் வந்து நம்முடைய இதயத்துக்கு செல்லும் இரத்த குழாய்களோ அல்லது மூளைக்கு செல்லும் இரத்த குழாய்களோ அடைப்பு ஏற்பட்டு அங்கே பாரிசவாதம் அல்லது ஹார்ட் அட்டாக் வரலாம் என்ற விடயங்களை வந்து பரப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஆனால் உண்மையில் இந்த வேக்சினால் வர சைடு எஃபெக்ட் வந்து கிட்டத்தட்ட இன்ஜெக்ஷன் போட்டதிலிருந்து நான்கு தொடக்கம் ஆறு வாரங்களுக்கு மாத்திரமே இருக்கும். அதிலும் குறிப்பாக இந்த இரத்த உறைதல் நிலைமை ஏற்படுறது வந்து கிட்டத்தட்ட ஒரு மில்லியன் பேருக்கு நான் போட்டோம்னு சொன்னால் அதிலே நான்கு அல்ல நான்கு தொடக்கம் ஆறு பேருக்கு வந்து இந்த பக்க விளைவுகள் ஏற்படும். மிகவும் சிறிய ஒரு அளவினால் இந்த பக்க விளைவுகள் ஏற்படும். அதுவும் வந்து குறிப்பிட்ட ஒரு காலத்துக்குள்ளே ஏற்படும். கோவிட் நோய் ஒருவருக்கு பாரதூரமாக வருகின்ற போது கிட்டத்தட்ட ஒரு நூறு பேருக்கு வருகின்ற போது அதிலே பதினான்கு தொடக்கம் பதினாறு பேருக்கு இந்த குருதி உறைதல் நிலைமை வந்து ஏற்படலாம். இந்த த்ரோம்போசிஸ் வந்து ஏற்படலாம். அவ்வாறு வருகின்ற போது அவர்களுடைய இரத்த நாளங்களிலும் ஏற்படலாம், இரத்த நாடியிலும் ஏற்படலாம். இவ்வாறு வருகின்ற போது அவர்களுக்கு பல்மரி எம்போலிசம் போன்ற நிலைமை வரலாம். அதாவது நுரையீரலுக்கு சென்ற இரத்த குழாயில் அடைப்பு ஏற்படலாம். அதே போன்று இதயத்துக்கு சென்ற இரத்த குழாயில் அடைப்பு ஏற்படலாம். அதே போன்று மூளைக்கு சென்ற இரத்த குழாயிலே அடைப்பு ஏற்படலாம். எனவே நான் வேக்சின் போட்டோம்னு சொன்னால் ஆனால் வரக்கூடிய பக்க விளைவு வந்து ஒரு மில்லியன் பேருக்கு போடுகின்ற போது அது கிட்டத்தட்ட ஆறு பேருக்கு தான் வருகின்றது. ஆனால் இந்த கோவிட் நோயினால் வருகின்ற த்ரோம்போசிஸ் ஆனது கிட்டத்தட்ட நூறு பேர்லேயே பதினாலு பேருக்கு வருகின்றது. எனவே தான் நான் வேக்சின் போடாமல் விட்டோம்னு சொன்னால் அவ்வாறு Covide nineteen இன்ஃபெக்ஷன் வருமாக இருந்தால் அதனால் வருகின்ற பக்க விளைவுகள் அதிகமாக காணப்படுகின்றது. எனவே தான் அந்த காலத்தில் இந்த கோவிட்டை கட்டுப்படுத்துவதற்கு மிக சிறந்த ஒரு முறையாக இந்த வேக்சின்கள் காணப்பட்டது. அதிலும் இந்த Covishield என்ற வேக்சினு மிகப்பெரிய ஒரு பங்களிப்பை வழங்கியிருந்தது. அதில் இந்தியாவில் கிட்டத்தட்ட அநேகமானோர் போட்டிருந்தார். அதே போன்று இலங்கையிலும் அநேகமான சுகாதார சேவையாளர்கள் போட்டிருந்தார்கள். அவ்வாறு போட்டதனால் இந்த கோவிட் பரவலை ஒரு கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடியதாக இருந்தது. வேக்சின் போடாமல் விட்டிருந்தால் வந்திருக்கக்கூடிய பாதிப்புகள் மிகவும் அதிகமாகவே இருந்திருக்கும். எனவே தான் இந்த சமூக வலைத்தளங்களை பரப்படும் விடயங்களில் அநேகமானவை பொய்யாக காணப்படுகின்றது. அதே போன்று இந்த Vaccine போட்டவர்களுக்கு, குறிப்பாக Covishield vaccine போட்டவர்களுக்கு தற்போதும் இந்த பக்க விளைவுகள் வரும் என்பதில் எந்த விதமான உண்மைத்தன்மையும் இல்லை. இந்த Covishield வேக்சினால் வருகின்ற பக்க விளைவுகளை அவர்கள் இந்த வேக்சின் உருவாக்கப்பட்ட காலத்தில், அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஓராம் ஆண்டு காலப்பகுதியிலே அவர்கள் வேக்சினோடு சேர்த்து இந்த பக்க விளைவுகளையும் குறிப்பிட்டு அவர்கள் அனுப்பியிருந்தார்கள். தற்போது மீடியாக்களினால் இப்போதான் கண்டுபிடித்த ஒரு விடயமாக அவர்கள் பரப்பி கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் உண்மையிலே இது அந்த நேரத்தில் வேக்சின் உருவாக்கப்பட்ட நேரத்திலே அவர்கள் பக்க விளைவாகவும் அதை கூறியிருந்தார்கள். உண்மையாக ஒரு வேக்சின் உருவாக்கப்பட்டு அதனுடைய செயற்பாடு திறன் நிறைய படிமுறைகள் உண்டாக அது பரிசோதிக்கப்படும். ஆனால் கோவிட் காலங்களிலே அதற்கான நேரங்கள் உண்மையிலே போதாமல் இருந்தது. இருந்தாலும் முடியுமான அளவிற்கு அவர்கள் வந்து அதற்குரிய பரிசோதனை செய்து வெற்றி கண்ட பின்னர் தான் இந்த வேக்சினையும் அவர்கள் மக்களுக்கு வழங்குவதற்கு இந்த முடிவுகளை அவர்கள் எடுத்து வழங்கியிருந்தார்கள். வழங்கியதன் மூலமாக தான் இந்த Covide 19 வைரஸுடைய பரவலும் கட்டுப்பாட்டில் வைக்கப்பட்டிருந்தது.